ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 3ல் ஒரு துணை பாடத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாடத்தோட தலைப்பு உழைப்பே மூலதனம். பாருங்க, பாடுபட்டு தேடி கஷ்டப்பட்டு தேடிய பணத்தை வந்து யாருமே என்ன செய்ய வைக்க மாட்டாங்க, அதை அப்படியே புதைச்சி வைக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அதை ஏதாவது ஒரு தொழில்லையோ இல்லை ஏதாவது பொருட்கள் வாங்கி சொத்து சேர்த்து வைக்கிறதுல தான் மூலதனம் பிளான் பண்ணுவாங்க. இப்போ ஔவையார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பாடுபட்டு கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை வந்து புதைத்து வைக்காதீர் அப்படின்னு தான் ஔவையாரோட அறிவுரை. அதாவது பணத்தை பயன்படுத்தாமல் வச்சிருப்பது என்னது, மடமை. மடமைன்னா என்னதுன்னா முட்டாள்தனம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பணத்தை கொண்டு நம்ம என்ன செய்யணும், ஏதாவது ஒரு தொழிலில் செஞ்சு முன்னேறணும். அந்த தொழில் மூலமாக நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும், பிறருக்கு உதவியாக வாழணும். அதுதான் பணத்தோட பயன். அந்த பணத்தோட பயனை வந்து உணர்த்தக்கூடிய ஒரு கதை இந்த பாடத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஊரில், அந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னா பூங்குளம்.
அடுத்து அமுதாவுக்கு வந்து ஆடு மாடு வளர்க்குறதுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன பண்ணிருக்கா, நாட்டு பசுக்கள் அப்பா கொடுத்த பணத்தை வச்சு நாட்டு பசுக்கள் வாங்கி அதை வந்து அப்படியே பராமரிச்சுட்டு வரா. அது கொடுத்த பாலை வந்து என்ன பண்ணா வீடு வீடாக போய் விற்கிறா. வீடு வீடாக பால் விற்று அதில் கிடைக்கும்ல தயிர், வெண்ணெய், நெய்லாம் இதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக என்ன செஞ்சிருக்கா, அந்த பொருளெல்லாம் விற்று நிறைய பணம் சேர்த்துட்டா. பணம் சேர்த்த பிறகு அவளுக்கு நிறைய லாபம் கிடைக்கிது. அடுத்து எழிலன் என்ன பண்ணுறேன்னா, தந்தை கொடுத்த பணத்தை வந்து அவங்க அப்பா கொடுத்த பணத்தை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு வச்சிருக்க வேணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணான். அது என்ன பண்ணுறான் அவன், கையில் வச்சுருந்தா நம்ம பணம் வந்து காணாமல் போயிடும். அதனால் என்ன பண்ணலாம், நம்ம ஒரு குழி தோண்டி அந்த பெட்டியில் வச்சு குழி தோண்டி மூடிடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், குழி தோண்டி அந்த பெட்டியில் வச்சு அந்த பணத்தை வச்சு மூடிட்டான். பின்புறமாக வீட்டுக்கு பின்னாடி வந்து மூடி வச்சு பத்திரமா வச்சுருக்கான். ஒரு நாள் அவங்க அப்பா அருளப்பர் வராரு. வந்த பிறகு 3 பேரையும் கூப்பிட்றாரு. ஃபஸ்ட்டு வளவனை கூப்பிட்றாரு. நான் கொடுத்த பணம் எங்கன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வளவன் என்ன சொல்கிறான், அப்பா நீங்கள் கொடுத்த பணம் வந்து நான் வேளாண்மை செஞ்சேன், நல்ல வருமானம் கிடச்சிச்சு எனக்கு. நீங்கள் கொடுத்த பணம் வந்து இப்போ 2 மடங்காக இருக்குப்பா, 2 மடங்காக உயர்ந்துருச்சு, இந்தாங்க அப்படின்னு சொல்லி அப்பா முன்னாடி பணத்தை வைக்கிறான். உடனே அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டு, நல்லது, உண்மையும் உழைப்பு உங்ககிட்ட இருக்குது, அந்த பணத்தை நீயே வச்சுக்க, வேளாண்மை தான் உனக்கு ரொம்ப பிடிச்ச தொழிலாக இருக்குது, அந்த உனக்கு பிடிச்ச தொழில் அந்த வேளாண்மையே தொழில் செஞ்சு நீ நல்லா இன்னும் முன்னேறிக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து அந்த பணத்தை அவர்கிட்டே கொடுத்துட்றாரு, வளவன்ட்டே கொடுத்துட்றாரு. அடுத்து அமுதாவை கூப்பிட்றாரு. அமுதாவை கூப்பிட்டு, அமுதா இங்கே வா, நான் கொடுத்த பணத்தை வந்து நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி அமுதாட்ட கேட்குறாரு. அமுதா வந்து, அப்பா நீங்கள் கொடுத்த பணத்தில் வந்து நம்ம ஆடு மாடுகளை வாங்கி பராமரித்து பார்த்துக்கிட்டேன், அதில் கிடைச்ச பாலை வச்சு என்னது பால், தயிர், மோர் அதெல்லாம் விற்று இந்த பணத்தை வந்து 2 மடங்கு ஆகியிருக்குப்பா, இந்த வாங்கிக்குங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறா. உடனே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பணத்தை வந்து நீ பரிசாக வச்சுக்கப்பா, பண்ணையை வந்து இன்னும் மேலும் மேலும் என்ன செய்யணும், விரிவாக்கி நல்லா நீ நல்லா டெவலப் ஆகிக்கோன்னு சொல்லி அவங்க அப்பா அந்த பணத்தை கொடுத்துட்றாரு. இறுதியாக வந்து எழிலனை கூப்பிட்றாரு. எழிலா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே பெட்டியோடு வந்து நிற்கிறான். அப்பா நீங்கள் கொடுத்த பணத்தை வந்து ரொம்ப பத்திரமா நான் பெட்டியில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்க அப்பாவுக்கு கேட்டோன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அவருக்கு ஏமாத்தமாக போயிருச்சு. உடனே இப்படி முயற்சியே செய்யாமல் இப்படி ஒரு காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, பணன்றது பெட்டியில் வச்சு பாதுகாக்க வேண்டிய பொருள் இல்லைப்பா, அதை வந்து நம்ம பயனுள்ள முறையில் வந்து தொழில் செஞ்சு முன்னேறதுக்கு தான் நம்மளோட கடமை. நீ வந்து கடமை செய்ய தவறிட்ட, அதனால எழிலா நீ சின்ன பையனாக இருக்கனால நீ வந்து என்னது என்னோட கொஞ்ச நாள் இருந்து தொழிலை கற்றுக்கோ. அவங்க 2 பேரும் வந்து அவங்களுக்கு கிடைச்ச லாபத்தை வச்சு தொழிலை வந்து டெவலப் பண்ணிக்கட்டும், நீ வந்து என் கூட கொஞ்ச நாள் தொழில் கற்றுக்கோன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாரு. உடனே எழிலன் வந்து என்ன பண்ணுறான், அவன் பண்ண தப்பை வந்து உணர்ந்துக்கிட்டு அவங்க அப்பா கூட சேர்ந்து வந்து என்ன செய்கிறான், தொழிலை கற்றுக்குறான். அதே மாதிரி தான் நம்மக்கிட்டேயும் கொஞ்சம் பணம் இருக்கும்போது அந்த பணத்தை வந்து அப்படியே பத்திரப்படுத்தி வைக்காமல் அந்த தொழில், அந்த பணம் மூலயமா நம்ம என்ன தொழில் செய்யலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணி நம்ம லாபம் அடையலாம், எப்படி அந்த லாபத்து மூலயமா மக்களுக்கு உதவி செய்யலாம், மற்றவங்களுக்கு உதவி செய்யலான்னு தான் நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். புரியுதுங்களா? அந்த கதையை நல்லா ஒரு 2-3 தடவை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் புரியும். கற்பவை கற்ற பின் பாருங்க, உழைப்பே மூலதனம் கதையை வகுப்பில் நாடகமாக நடித்து காட்டுக. இதில் எத்தனை கேரக்டர்ஸ் வருது? அப்பா, பிள்ளைங்க 3 பேர், 4 கேரக்டரை வந்து நாடகமாக நடித்து காட்ட சொல்கிறாங்க. நீங்கள் எழிலனாக இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள், வகுப்பறையில் நீங்கள் பேசுங்க அப்படின்னு இருக்காங்க. அதாவது எழிலன் யார்? கடைசி பையன். பணத்தை அப்படியே பெட்டிக்குள்ளே போட்டு திரும்ப கொடுத்தான்ல, நீங்கள் இந்த இடத்துல எழிலனாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி யோசித்து கிளாஸில் டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. மூணாவது பாருங்கள், மூணாவது இங்கே கதையில் இடம்பெறும் கதாபாத்திரங்களில் உங்களை கவர்ந்தவர் யார்? உங்களுக்கு பிடிச்சவங்க யார்? அது மாதிரி எனக்கு பிடிச்சது வந்து யார் அப்படின்னா அமுதாவும் வளவனும் தான். ஏன்னா அவங்க வந்து பணத்தை வந்து நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நல்லா லாபம், அவங்க அறிவை வந்து யூஸ் பண்ணி நல்ல லாபம் அடைஞ்சாங்களா, அது மாதிரி நம்மளும் நம்ம அறிவை யூஸ் பண்ணி பணத்தை வந்து பணத்தை வந்து அப்படியே பெட்டிக்குள்ளே போட்டு பூட்டி வைக்காமல் நம்ம எதாவது இன்வெஸ்ட் பண்ணி நம்ம லாபம் அடையணும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, மதிப்பீடு சுருக்கி எழுதுக. உழைப்பே மூலதனம் கதையை சுருக்கி எழுதுக. பொதுவாகவே துணைப்பாடம் அப்படின்னா அந்த கதையை வந்து அப்படியே சுருக்கி எழுதுங்கன்னு தான் கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பாடத்தை வந்து நல்லா ரீட் பண்ணி நீங்களாக வந்து ஒரு 5-6 பாயிண்ட் வர மாதிரி சுருக்கி எழுதி கற்றுக்குங்க. புரியுதுங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.